அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் கைகளது அமைப்பை வைத்து அவர்களது குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். பெண்களின் கைகளின் நீளம், கைவிரல்கள், நகங்கள், உள்ளங்கை ஆகியவற்றை வைத்து அவர்கள் குணாதிசயங்களை எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம். மிருதுவான கைகள். கைகள் மிருதுவாக இருந்தால் அத்தகைய பெண்கள் அவர்கள் செய்யும் எல்லா வேலைகளும் தங்கு தடையின்றி நிறைவேறும். அதில் நல்ல லாபமும் கிடைக்கும். இவர்கள் தர்ம காரியங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். வறட்சியான கைகள். கைகள் வறட்சியாகவும் நரம்புகள் வெளியே தெரியும்படியும் அமைந்திருந்தால் அவர்களது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகம் இருக்கும். கணவனும் பிள்ளைகளுமே கூட விரோதியாக மாறக்கூடும். உள்ளங்கை பள்ளம். உள்ளங்கைகள் சிறிது பள்ளமாக இருக்கும் பெண்கள் உண்மையை பேசும் குணமுடையவர்கள், ஒழுக்கமானவர்கள். உள்ளங்கைகள் அதிக பள்ளமாகவும் முக்கியமான ரேகைகள் மட்டுமே நன்றாக தெளிவாக பிரகாசமாக இருந்தால் எந்த காலத்திலும் அவர்கள் சரீர ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். கைகளின் நீளம். பெண்களது கைகள் முழங்கால் அளவுக்கு நீண்டு தொங்கும்படி அமைந்திருந்தால் அவர்கள் சகல சௌபாக்கியங்களுடனும் இருப்பார்கள். வாழ்க்கையின் சங்கடங்கள் எதையும் சிரித்த முகத்துடன் சகித்துக் கொள்வார்கள். கணவனுக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். கைவிரல்கள். பெண்களின் கைவிரல்கள் மென்மையாகவும் ஒழுங்காகவும் அழகாகவும் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் அமைந்திருக்கும். இத்தகைய பெண்களுக்கு புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். கணவனை மதிப்பவர்கள், எல்லோரும் பாராட்டும் வகையில் நடந்து கொள்வார்கள். இவர்கள் இனிமையாக பேசி பழகக்கூடியவர்கள். நீண்ட கைவிரல்களை உடைய பெண்கள் கலையார்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இசைஞானம் உள்ளவர்களாகவோ இசைக்கருவிகளை வாசிப்பதில் பெரிதும் வல்லவர்களாகவோ இருப்பார்கள். சிலர் நாட்டியத்திலும் சிலர் நடிப்பிலும் சிறந்து விளங்குவார்கள். கைவிரல்கள் பருமனாகவும் முரடாகவும் அமைய பெற்ற பெண்கள் உழைத்து சம்பாதித்து வாழ்பவர்களாக இருப்பார்கள். பொறாமை குணமுடையவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமைவது அரிது. கைவிரல்கள் நெருக்கமாக சேர்ந்திருந்தால் கஞ்சத்தனம் மிக்கவர்களாகவும் மேலும் பணம் அதிகம் சேர்ப்பதிலேயே எப்போதும் குறியாகவும் இவர்கள் இருப்பார்கள். நகங்கள். கைவிரல் நகங்கள் சொத்தையாகவும் கருப்பாகவும் இருந்தால் இவர்கள் ஆயுட்காலம் முழுவதும் கஷ்டமும் வறுமையும் பலரின் பழிப்பும் உண்டாகும். விரல் நகங்கள் சிவந்து பளபளப்பாக அழகாக காணப்பட்டால் அப்பெண்கள் ஆரோக்கியமானவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். பெண்களது கைகள் சமமாக இருந்தால் அவர்களுக்கு எல்லா சௌபாக்கியங்களும் கிட்டும். குடும்பத்தை நன்றாக இவர்கள் நிர்வகிப்பார்கள். பெரியவர்களிடம் மரியாதை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.